Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜய்க்கு இப்படியெல்லாம் தீவிரமான ரசிகர்கள் இருக்கிறார்களா என்பதற்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். உலகம் முழுவதும் ஏகப்பட்ட ரசிகர்களை கொண்ட நடிகர்களில் தளபதி விஜயும் ஒருவர். இவர்கள் அனைவரையும் தளபதியின் படம் வெளிவரும்போது இவர்களின் கொண்டாட்டத்தை பார்க்கலாம். மேலும் விஜயின் படத்தின் ட்ரெய்லர், டீசர், பாடல்கள் வெளிவரும்போது இணையதளங்களில் ரசிகர்களின் ஆர்வத்தையும் தளபதியின் புதிய புதிய சாதனைகளையும் பார்க்கலாம். ஆனால் ரசிகர்கள் கூட்டம் எல்லாம் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என தென்னிந்தியா முழுவதும் ஏராளமான தீவிர ரசிகர்கள் உள்ளார்கள். அவர்களும் தளபதியின் மீது அன்பு கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ரசிகர் ஒருவர் கர்நாடகா பெங்களூரில் உள்ள விஜய் ரசிகர் ஒருவர் அவரது ஆட்டோவை முழுவதும் தளபதியின் கோயிலாக மாற்றி விஜயின் புகைப்படத்தை முழுவதுமாக ஜோடித்து தனது அன்பை வெளிப்படுத்தியுள்ளார். ஆட்டோவில் சவாரி செய்ய வருபவர்களுக்கும் தளபதியின் பாடல்களை ஒளிபரப்பி அசத்தியுள்ளார். இப்படிப்பட்ட விஜயின் ரசிகரான ஆட்டோ டிரைவரின் செயலை கர்நாடக மக்களே ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். சரி, தளபதிக்காக ஆட்டோவில் கோயில் கட்டிய இந்த ரசிகனை வாழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.